என்லைட்மெண்ட்னா என்ன? நீ ஒரு ஆன்மான்னு புரிஞ்சுக்கணும். நீ வேற நான் வேற இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். அகம் பிரம்மாஸ்மி. இது பிராக்டிக்கலா ரியலைஸ் பண்றது. ஃபர்ஸ்ட் Self Realization, உன்னை நீயே உணர்றது Self Realization. எனக்குள்ள என்ன இருக்கோ அதே தான் மற்றவங்களுக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அகம் பிரம்மாஸ்மி. அகம்னா இந்த எசன்ஸ், த எசன்ஸ் எனக்குள்ள என்ன இருக்கோ அதே தான் மற்றவங்களுக்குள்ளேயும் இருக்கு. இது காட் ரியலைசேஷன். இது எப்படி கிடைக்கும்? தியானத்து மூலியமா Self Realization, மற்றவங்களுக்கு சேவை பண்றது மூலியமா காட் ரியலைசேஷன். நீங்க மற்றவங்களுக்கு சேவை பண்ண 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 உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த புரிதல் வரும், நான் வேற அவன் வேற. ஸோ அதுக்காக தான் எல்லா ரிலீஜன்லையுமே எல்லா மதத்திலையுமே சர்வீஸ்க்கு ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. தியானத்துக்கு, மௌனத்துக்கு, தியானத்துக்கு, சேவை, சர்வீஸ், இது மூணுத்துக்கும் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி எல்லா மதத்திலையும். மௌனமும் தியானமும் இருந்தாக்கா Self Realization. மௌனம், தியானம், சேவை மூணுமே இருந்தா காட் ரியலைசேஷன். ஓகே, ஸோ இது லா ஆஃப் Reincarnation. நெக்ஸ்ட் வந்து லா ஆஃப் கான்ஸ்டன்ட் ப்ரோக்ரஷன். அதாவது உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி கசப்பான சம்பவங்கள் இருந்தா கூட நீங்க வந்து எங்கேயுமே ஸ்டக் ஆக மாட்டீங்க, முன்னாடி போயிட்டே இருப்பீங்க. கான்ஸ்டன்ட் ப்ரோக்ரஷன், இந்த ஆன்மாவோட பயணம் வந்து முன்னாடி போயிட்டே இருக்கும். நீங்க என்ன பண்ணாலும் என்ன பண்ணா காட்டியும் பின் வாங்காது, முன்னாடி போயிட்டே இருக்கும். ஓகே, நீங்க வந்து சப்போஸ் ஒரு வாழ்க்கை பூரா சோம்பேறியா உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோ, அப்பத்தி கூட அந்த ஆன்மா பயணத்துல கொஞ்சம் முன்னாடி போகும். ஏன்னா சோம்பேறியா இருந்தாக்கா எந்த மாதிரி அனுபவம் இருக்கும்ன்றது அந்த ஆன்மாக்கு அந்த ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். அதுவும் ஒரு அனுபவம் தான். ஸோ வாழ்க்கையில எது நடந்தாலுமே ஒரு அனுபவம் தான். ஆன்மா ஃப்ரம் the soul perspective, நீங்க ஒரு ஆன்மா கோணத்துல பார்க்கணும், அப்போ உங்களுக்கு புரியும். சில பேர் கேட்பாங்க, சார் நான் இந்த லைஃப்ல நான் நிறைய நல்லது பண்றேன், ஆனா எனக்கு நிறைய வாழ்க்கையில கஷ்டங்க இருக்கு. என் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் ஃப்ராடு, எல்லாமே தப்பு தப்பா தான் பண்றான், ஆனா சந்தோஷமா இருக்கானே அவன், நான் ஏன் கஷ்டப்படுறேன்? இப்ப நல்லது காலமே இல்லையா, கடவுளே இல்லையா, அப்படி இப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஜென்மத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கன்ஃபியூஷன், பல ஜென்மத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிளாரிட்டி. அவன் இந்த ஜென்மத்துல பண்ற அவனோட அந்த இதுக்கு, அந்த சேஷ்டைகளுக்கு கர்மா வந்து அடுத்த ஜென்மத்துல அவன் கொடுக்கணும். நீ போன ஜென்மத்துல பண்ண பாவத்தை இந்த ஜென்மத்துல தீர்த்துட்டு இருக்க. ஸோ ஒரு ஜென்மத்தை நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா தப்பு கணக்கு, பல ஜென்மத்தை கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா சரியான கணக்கு. ஓகே, இதுதான் ஆன்மாவோட கண்ணோட்டம், சரியான கண்ணோட்டம். So constant progression. நீ தவறு பண்ணா கூட அந்த தவறு மூலியமா உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது. அடுத்த வாட்டி இந்த தவறு பண்ணக்கூடாதுன்னு நீ கத்துக்கிற. ஸோ அதுல கூட ஒரு அனுபவம். ஆன்மா முன்னாடி போயிட்டே இருக்கும். ஸோ ஆன்மாக்கு பிஹைண்ட்ன்றது கிடையாது. அதாவது பின்னாடி போறதுன்ற ரிவர்சிங் கிடையாது. எப்பவுமே முன்னாடி தான் போயிட்டு இருக்கோம். சில பேர் கொஞ்சம் ஃபாஸ்டா போவாங்க. சில பேர் வந்து 100 கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் ஸ்பீட்ல போவாங்க. அவங்க நல்லா தியானம் பண்றாங்க, சத்தியம் சாங்கத்தியம் பண்றாங்க, பல பேருக்கு மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க ஃபாஸ்டா போவாங்க. இதுதான் law of hastening the progress. Hastening the ப்ரோக்ரஸ்னா speeding up. உங்களோட ஆன்மாவோட பயணத்தை நீங்க ஸ்பீட் பண்ணலாம். எப்படி ஸ்பீட் பண்ணலாம்? தியானத்து மூலியமா, புக்ஸ் படிக்கிறது மூலியமா, சஜ்ஜன சங்கத்தின் மூலியமா உங்களோட பயணத்தை நீங்க ஸ்பீட் பண்ணலாம். இதுதான் law of hastening the progress. உங்களுக்கு நீங்களே ஸ்பீட் பண்ணிக்கலாம் அந்த பயணத்தை. அது ஒரு law of hastening the progress. Hastening speeding up. சில பேர் இந்த தியானத்துக்கு இந்த புதுசா வந்தவங்க சொல்லுவாங்க, சார் நான் தியானத்துக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டத்துல வந்தேன், ஆனா தியானத்துக்குள்ள வந்த பிறகு கஷ்டம் பல மடங்கு அதிகமாயிடுச்சு அப்படின்ட்டு. கண்டிப்பா அதிகமாகும். ஏன்னா ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா நீங்க. ஸோ கர்மானா என்ன? கர்மா மூலியமா சில பாடங்கள் கத்துக்கணும். ஸோ நீங்க ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்றப்போ சேலஞ்சஸும் இன்க்ரீஸ் ஆகும், லெசன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்க தியானத்துக்கு வந்த பிறகு உங்க சேலஞ்சஸ் அதிகமாயிருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஹைவேல போயிட்டு இருக்கீங்க, ஸ்பீடா போயிட்டு இருக்கீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம பர்ஃபெக்டா ஹைவேல போயிட்டு இருக்கீங்க. அது நேச்சுரல், அதை பத்தி வரி பண்ண வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு important law, law of uncertainty. இந்த லா என்ன சொல்றது அப்படின்னா, எல்லாமே டைனமிக். இந்த உலகத்துல, இந்த சிருஷ்டியில எல்லாமே dynamic. Everything is constantly changing. Everything is changing. நேற்றுக்கு இருந்தவன் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லை, நேற்றுக்கு இருந்த யோசனை இன்னைக்கு இல்லை, இப்ப இருக்கிற யோசனை நெக்ஸ்ட் மினிட் இல்லை. அவுட்கமே உன்னால சொல்ல முடியாது. இந்த நேரத்துல இது நடக்கும் அப்படின்னு உன்னால சொல்லவே முடியாது. எக்ஸாக்டா பின் பாயிண்டா இது நடக்கும் அப்படின்னு உன்னால சொல்ல முடியாது. Anything, any time, anything might happen. Outcome, ஒரு ரிசல்ட், ஒரு அவுட்கம் உன்னால ப்ரெடிக்டே பண்ண முடியாது. இதுக்கு தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில என்ன சொன்னாரு, நீ செய்ய வேண்டிய வேலை மட்டும் செய், ரிசல்ட் எதிர்பார்க்காத. ஏன்னா ரிசல்ட் உன் கையில இல்லை. ஏன் உன் கையில இல்லை அப்படின்னாக்கா, எவ்ரி திங் is dynamic. நல்லது செய், நல்லது நடக்கும். ஆனா எப்ப நடக்கும், எங்க நடக்கணும், யாருக்கு நடக்கணும், அது டிவைன் டைமிங், அது உன் கையில இல்லை. ஆனா நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நடக்கும்.
Uncertain, everything is uncertain. அடுத்த செகண்ட் உங்களுக்கு மூச்சு இருக்கும் உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நாளைக்கு நீங்க உயிரோடு இருப்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாருனாலையும் சொல்ல முடியாது. Uncertain. Everything is uncertain. Everything is constantly changing. யோசித்து பாருங்க, ஒரு 20 வருஷம் முன்னாடி, 30 வருஷம் முன்னாடி ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்து பாருங்க. வீட்டுல தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, பசங்க, பேர பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ இருக்கும். 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அந்த போட்டோல இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்? எங்க போனாங்க? இல்ல, அவங்க டைம் வந்துச்சு, அவங்க போயிட்டாங்க. ஸோ இந்த நொடி மட்டும்தான் உண்மை. அடுத்த நொடி உங்க கையில இல்லை. So everything is uncertain. அந்த எவ்ரி திங் is அன்சர்டைன்ன்றதுனால தான் லைஃப் is beautiful. இந்த வாழ்க்கை இந்த அன்சர்டனிட்டினால தான் அந்த பியூட்டியே இருக்கு. யோசித்து பாருங்க, ஒரே ஸ்டாண்டர்டா இருந்தாக்கா லைஃப் போர் அடிச்சிடும். உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகும்னு தெரியும், நாளான்னைக்கு என்ன நடக்க போகும்னு தெரியும், அடுத்த வருஷம் என்ன நடக்க போகும்னு தெரியும், 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகும்னு தெரியும். உங்க வாழ்க்கை போர், சுவாரஸ்யம் இருக்காது. உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதனால தான் உங்க வாழ்க்கை அழகு. That is the beauty, because everything is changing. Everything is changing. So இந்த லா ஆஃப் அன்சர்டனிட்டில இன்னும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன, நீங்க எந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும், அம்மா அப்பா வீட்டுல வந்து சண்டை வரும், அம்மாவோட சண்டை வரும், அப்பாவோட சண்டை வரும், பசங்களோட சண்டை வரும், புருஷன் பொண்டாட்டி எல்லாரோடயும் சண்டை வரும். ஆனா நீங்க ஒண்ணு மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த நொடி மறுபடியும் வராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அன்பா இருக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் இன்னொருத்தர் மனசை கஷ்டப்படுத்த வேணாம். ஏன்னா அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் யார் இருப்பாங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னே தெரியாது. ஸோ இந்த நொடியை எவ்வளவு அழகா நம்ம வாழ முடியுமோ அவ்வளவு அழகா நம்ம வாழணும். அது என் கையில இருக்கு. So this law of uncertainty. The only thing that doesn't change is a change. The only thing that doesn't change is a change. Change மாற்றம். மாறாத ஒரு விஷயம் ஏதாச்சும் ஒண்ணு இருக்குன்னா அது மாற்றம் மட்டும். அதாவது மாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த மாற்றத்தை நம்ம welcome பண்ணணும். கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இந்த நொடியில என்ன இருக்கோ அதை நம்ம கைப்பிடிக்கணும். நடந்து போனதை பத்தி நம்ம வருத்தப்படக்கூடாது. சில பேர் வந்து, சார் எங்க பாட்டியோட நான் ரொம்ப க்ளோஸ், அவங்கள ரொம்ப மிஸ் பண்றேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க, ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு.
ஸோ போனவங்கள பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களோட அவங்களால அன்பா வாழ முடியாது. அவங்க கண் முன்னாடி இருக்கிறவங்களோட அவங்க சந்தோஷமா இருக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.